ஒரு ஆச்சரியமான கூட்டம் இது வந்திருந்த நபர்களை விட கேமராக்கள் அதிகம் இருப்பதை அதனால் சரி அன்னைக்கு வராதவர்களெல்லாம் போய் விடும் என்கிற நம்பிக்கையோடு ஒரு அற்புதமான மேடை நான் வேற ஒன்றும் அதிகம் பேச வேண்டாம் அற்புதமான மேடை நான் வாழும் நான் வாழும் காலத்தின் மிக மிக முக்கியமான எழுத்தாளர் இஸ்ரா அவர்கள் இருக்கிறார் பொதுவாக நண்பர்கள் ஏதாவது செய்தால் சந்தோஷப்படுவோம் ஏன்னா அவன் நமக்கு தெரிஞ்சவன் அப்படின்னு ஆனால் நான் தெரிந்து கொண்ட பிறகு நண்பரானவர் சீனு ராமசாமி நீங்கள்லாம் கூட நினைக்கலாம் எதற்கு நந்தனாளா இது என்று இந்த நூலை அவர் எங்கள் கரையணுவுக்குத்தான் சமர்ப்பணம் செய்திருக்கிறார் என்பதால் நான் நிற்பதற்கு ஒரு தகுதி இருக்கிறது அதுபோலவே மேடையில் இந்த தென்மேற்கு பருவக்காற்று தந்த தர்மதுரை மேடையிலே அமர்ந்திருக்கிறார் எனக்கு இனிய நண்பர் விஜய் சேதுபதி அவர்களை ஒரு திரைப்பட நட்சத்திரம் என்று சொல்வதில் நான் அவ்வளவு ரசிப்பதில்லை காரணம் நட்சத்திரம்னு சொல்லிட்டா ரொம்ப தூரத்தில் போயிருந்தது எனக்கு ஒரு திரையின் நிலா என்று தோன்றும் கொஞ்சம் நமக்கு கிட்டே இருக்குது என்பதால் நீ உடனே ஆரம்பிச்சிடாதீங்க நிலானா தப்டி போய் போய் கொஞ்சம் வரும் போகுமேன்னு இது நிரந்தரமான பௌர்ணமி என்று சொல்லலாம் என்று எனக்கு தோன்றுகிறேன் நண்பர்களே ரொம்ப நல்ல சிறந்த கவிதை தொகுப்பை சீனிராம சாமி கொடுத்துருக்கிறார் ஒரு நல்ல படைப்பை படித்தால் ஒரு மனிதனுக்கு மனசில் ஒரு சின்ன அலை ஒன்று இடணும் அதான் நல்ல நூல் இப்போ இஸ்ராவோட யாமம் படிச்சிங்கன்னா கையை முகந்து பார்த்தீங்கன்னா நப்தர் வாசம் வந்துடும் நீ படிச்சிருந்தீங்கன்னா தெரியும் தி ஜானகி ராம உயிர்த்தேன் படிச்சிங்கன்னா செங்கம்மா மனசுக்குள்ளே வராமல்லாம் இருந்து விட முடியாது அப்படி ஏராளமான கவிதைகளை கொண்ட ஒரு நல்ல தொகுப்பை இனிய நண்பர் சீனு ராமசாமி அவர்கள் இந்த நினைவில் ஒளிரும் ஜிம்மிக்கல் இது கம்மல் என்கிற நூலில் தருகிறார் நண்பர்களே சீனு ராமசாமியினுடைய சினிமாக்களை பார்க்கும்போதெல்லாம் என்ன தோணும்னா யார் எப்படி போய் சீனுடைய எந்த படமாக இருந்தாலும் சரி பார்த்திங்கன்னா காலில் மண் ஓட்டும் காலில் மண் ஓட்டும் உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன் மண் சார்ந்த படம் என்று சொல்வதை விட ஒரு நேட்டிவிட்டி மிக்க படங்களை தொடர்ந்து தந்தது தான் சீனுடைய மகத்தான வெற்றி என்று நான் நினைக்கிறேன் நீங்கள் பல பேருடைய படங்கள் நான் பார்க்குறேன் பெரிய பெரிய ஹீரோக்கள் பெரிய பெரிய படமெல்லாம் தரைக்கே வராமல் விண்ண வானத்திலேயே பறந்துக்கிட்டு இருக்குமான மாதிரி அது ஆனால் தான் கீழே வரும் அது வரைக்கும் வராது அப்படியான சினிமாக்களில் எனக்கு இப்போ கூட ஞாபகம் இருக்க படம் தென்மேற்கு பருவக்காற்று தென்மேற்கு பருவக்காற்று வந்து வெளியில் வந்து நண்பர் சமைக்க ஞாபகம் நினைக்கிறேன் நாங்கள் தான் பட்டுக்கோட்டை கலைவில் இவரை நாங்கள் மனதார பாராட்டினோம் மேடையேற்றி பாராட்டினோம் பட்டுக்கோட்டை கலையரவில் அப்போ இந்த படம் வெளியிடுவதற்கு அவர் பட்ட சிரமங்களை எல்லாம் அப்படி சொன்னார் அது இப்போ நான் சொல்ல முடியாது அவ்வளோ விவரங்களை கொட்டினார் அதில் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கிற ஒரு காட்சி என்ன கொடுக்குன்னா அந்த ஆடு திருடுற பொண்ணு அந்த பொண்ணு சரண்யாவோட வீட்டுக்கு வருவாங்க அதாவது இவர் வீட்டுக்கு வருவாங்க வந்து அந்த அம்மா அவங்கள வரும்போது கையில் தாலியோடு வருவா அந்த பொண்ணு வந்தபோது அந்த பொண்ணு ஒரு டைலாக் சொல்லுவாள் அந்த பொண்ணு ஒரு அழகான டைலாக் சொல்லுவாள் உன் மகன் தானே நீயே வச்சுக்க அப்படின்பா இவன் மகனே நீயே வச்சுக்க என்று அந்த பொண்ணு சொல்லும்போது அவளுக்கு இவன் மேலே இருக்க உயிரான அன்பை பார்த்துட்டு நீ தாண்டி மருமக என்று சரணியாக கூப்பிடும்போது அந்த பொண்ணு காலை தொட்டு கும்பிடுவாள் நீ அந்த சீந்திராமச ரெண்டாவது படம் அந்த படம் தென்மேற்கு பருவக்காற்று நிறைய நேஷனவா வாங்கின படம் யாராவது மீண்டும் கூட நீ போய் பார்த்து நான் சொன்ன பிறகு போய் பாருங்கள் அசலான தமிழ் படம் மறக்காதீங்க அசலான தமிழ் படம் நடிகர்களிலிருந்து நடிகர் தேர்வுலேருந்து காட்சிகள்ருந்து பெண்கள் இருந்து எல்லாமே ஒரு அழகான தமிழ் சார்ந்த படத்தை தைரியமாக கொடுத்த சீன ராமசாமியோட கவித்துவிப்பு இதில் ஒரு அம்மா வருவாங்க சரண்யா அந்த அந்த கதையில் சரண்யா ஒரு அழகாக ரொம்ப ஒரு அபூர்வமான அம்மாவாக வருவாங்க நான் உண்மையாகவே தேடினேன் சீன ராமசாமிக்கு எப்படி இப்படி ஒரு அற்புதமான அம்மா வயது கவனம் வந்தது அல்லது உண்மையாகவே சீனராமசாமியினுடைய கவிதைகளில் ஏதாவது தென்படுதா என்று உடனே நான் யோசித்தேன் இந்த சரண்யாவை உள்வாங்குவதற்கு சீனராமசாமிக்கு எப்படி தோன்றியது என்று யோசிக்கும்போது இவர் கவிதையில் எனக்கு ஒரு கவிதையை ஆச்சரியப்படுத்துச்சு சீனராமசாமி சினிமா எடுப்பதோடு மட்டும் இல்லாமல் நாகராஜன் சொன்னது போல் கவிஞர் ஒரு தாயை எப்படி சார் சொல்லலாம் இப்போ ஒரு தாயை எப்படி சொல்லலாம் அதில் கிராமத்து தாய் தமிழ் சார்ந்த தாயவர் சீனராமசாமி இந்த தொகுப்பில் இருக்கிற கவிதையில் சொல்கிறார் குழம்பு வைக்க காசு இல்லாத நாட்களில் உன்னை முகம் சுழித்த என்னிடம் நாமும் நல்லா இருப்போம்டா என்ற சொற்களை சோற்றில் ஊற்றி ஊட்டி வளர்த்தாள் என் தாய் என்ற கவிதை முடியும் எனக்கு இப்போ சரண்யா கேரக்டர் எப்படி வந்துச்சுன்னு யோசிச்சு பார்த்தேன் இப்படி ஒரு மனசில்லாத ஒருவனால் சரண்யா போன்ற ஒரு பாத்திரத்தை படைத்திருக்க முடியுமா என்று யோசித்தால் ஒரு கவிஞன் இயக்குநராகுவது தமிழுக்கு நல்லது என்பதை நீங்கள் தயவு செய்து தெரிந்து நண்பர்களே அது மட்டுமல்ல அந்த தர்மோதரை படத்தில் ஒரு டான்ஸ் தெரியாத ஒரு டான்ஸ் ஆடுற இடத்த தான் அவர் ஆடிருப்பார் விஜய் சேதுபதி நீங்கள் பார்த்துருப்பீங்க ரொம்ப நல்ல அதாவது இந்த மக்க மக்க கலங்குதப்பா என்கிறதுல ஒரு தப்பை பற்றி ஒரு இட டயலாக் எழுதியிருப்பார் விசில் ராம்சாமி அது தப்பு இல்லடா அதான் சரி என்று ஒரு டயலாக் பேசி சொல்லியிருப்பார் நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன் ஏன்னா தப்பாட்டத்தை வெறும் சாவு வீட்டுக்கு ஆடி தப்பாட்டத்தை தமிழ்நாட்டு மேடைகளில் ஏற்றி அதை ஒரு மங்களவாத்தியமாக கொண்டாடியது தமிழ்நாடு முற்போக்கு எடுத்தாளர் சங்கம் என்பது எனக்கு எப்போதும் பெருமை நாங்கள் அப்போ சொன்ன வார்த்தை அது அது தப்பாட்டம் இல்லை அதுதான் சரியான ஆட்டம் என்று இன்று அது நான் கடந்த முறை அமெரிக்கா போயிருந்து பார்க்கிறேன் எல்லா அமெரிக்க தமிழ் சங்கங்களிலும் தப்பாட்டம் இல்லாததுமே இல்லை நீ அமெரிக்கா முழுதும் இஸ்ரா போயிருக்கார் எல்லாரும் தெரியும் பரதநாட்டியத்துக்கு முன்னாடியே இப்போ வந்து அமெரிக்காவில் இருக்கிற தமிழ்சங்களை தப்பாட்டம் தான் ஆடப்படுது அப்போது இது சரியான ஆட்டம் என்பதை நாங்கள் சொன்னதல்ல அதை மக்களிடம் கொண்டு சேர்த்ததில் தர்மதுரியனுடைய பங்கு மிக மிக முக்கியமான பங்கு நான் அப்படித்தான் இஸ்ராமர்ஷனையும் சரி அன்புக்குரிய நமது நண்பர் என் ராமசாமி நான் பார்க்கிறேன் நண்பர்களே எனக்கு என்ன தோணும்னா அடிக்கடி அதாவது சினிமா ஒருத்தன் எழுதுகிற ஒருத்தர் சினிமா எடுக்கிற இயக்குனர் ஒருத்தர் கவிதையை கைவிடுவாரா அல்லது சினிமா அதிகம் எடுக்க எடுக்க கவிதையை கைவிட்டு விடுவாரா என்ற எனக்குமே கூட தயக்க முடியாது நான் ஃபோனில் தான் கேட்டேன் சின்ுவேன் எப்படி சார் சினிமா எடுத்துகிட்டு கவிதை எழுதிட்டு என்று அப்போ தான் மனசில் தோணுச்சு தொழிஞ்சு மரியாதைக்கு ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் ரொம்ப அழகான வார்த்தைன்னு சொல்லுவார் அடிக்கடி சட்டையை வேணால் கலட்டி போடலாம் யாராலும் தோலை உரித்து போட முடியாது என்று பாலகிருஷ்ணன் சொல்வார் அப்படித்தான் மனிதர்கள் தன்னுடைய இயல்பான விஷயங்களை கைவிட்டு விடக்கூடாது என்பதற்கு சீனராமசாமி மிகச்சிறந்த உதாரணம் என்று எனக்கு மனசில் படும் நண்பர்களே இன்னொன்று சொல்லணும் எனக்கு தோணு இந்த கவிதை முழுதும் எளிய மனிதர்களை பற்றிய கவிதைகள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் எஸ்ரா வந்து நிறைய வரலாற்று நூல் எழுதினவர் மறைக்கப்பட்ட வரலாறு எழுதினவர் நான் என்ன கேட்குறேன் வரலாறுங்கிறது யாரை பற்றி பெரும்போதி பேசும் ஜெயித்தவனை முக்கியமானவனை பற்றி பேசும் வரலாற்றினுடைய பெரும்பகுதியான வேலை அப்புடின்னா இந்த எளிய மனிதர்கள் யார் பேசுவது எளிய மனிதர்களை பேசுவது எனக்கு தெரிஞ்ச இலக்கியங்கள் மட்டும்தான் அதிலும் குறிப்பாக கவிதைகள் மிக அற்புதமாக எளிய மனிதர்களை பேசுகிறது நான் அடிக்கடி சொல்கிறது எளிய மனிதனா யார் சார் அவன் எளிய மனிதனா யார் அவன் எளிய மனிதனாக யார் தெரியுமா உங்களுக்கு இந்த பூமி மாதிரி அவன் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்கிறதுனா இந்த பூமி மாதிரி எப்படி தெரியுமில்ல இந்த பூமி தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு உலகத்தையும் சுற்றுது நமக்கு தெரியுமாப்போ நீங்கள் உட்காந்து யாராவது ஃபீல் பண்ணுறீங்களா உலகம் சுற்றுது அப்படி ஃபீல் பண்ணுற மாதிரி உலக சுத்தினா உட்காந்துருக்குமா வயநாடு மாதிரி போயிருப்போம் ஆனால் என்ன ஆச்சரியம்னா தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூ இந்த சூரியனையும் சுற்றுகிற இந்த பூமி தான் சுற்றுவதே தெரியாமல் எப்படி வாழ்கிறதோ அப்படித்தான் இந்த மண்ணில் எளிய மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பதை நீங்கள் தயவு செய்து மனதில் வையுங்கள் தான் வாழைப்பழம் வைக்கிறவன் தான் கேட் திறந்து விட்றவன் அப்படிப்பட்டவன் தான் இன்ஜின் ஓட்டுறவன் தான் டிரைவர் கண்டக்டர் இவர்களெல்லாம் தன் வாழ்க்கையை தனக்காக போல் தோன்றும் ஆனால் அவர்கள் வாழ்வதை நிறுத்திவிட்டால் நமக்கு வாழ்க்கை இல்லை என்பதை நீங்கள் தயவுசு மனசில் வச்சுக்கங்க அப்படியானவர்களை பற்றி இந்த நூல் முழுதும் சீரு பேசுகிறார் எனக்கு சீரராமசாமி முடிந்த கவிதைகளில் ரொம்ப முக்கியமான தோன்றுவது ஒரு கவிதை இருக்கு இதில் ஒரு கவிதை ஒன்று சொல்கிறார் நானும் கீழ்சும் ஒன்றுதான் என்று சொல்கிறார் அந்த கவிதை நீங்கள் படிச்சுங்க நாகராஜன் சொன்ன மாதிரி எல்லா கவிதையும் சொல்லிட்டோம்னா நீங்கள் பசங்க வாங்க போயிருக்கிறோம் பாய் அவருக்கு ஆனாலும் கூட ஆனாலும் கூட நான் சொல்கிறேன் நானும் கீட்ஸ் ஒன்றுதான் என்கிற கவிதையில் நானும் கீழ்சும் மனநிலை அளவில் சமாதானத்தில் ஆழ்ந்திருக்கிறோம் இருவர் நூல்களும் கவனம் பெற்றுவிட்டன அவர் உலகெங்கிலும் நான் உள்ளூரில் என்று ஆனால் ராமசாமி அவர்களே சீனு அவர்களே உள்ளூரில் கவனம் பெறுவதுதான் ஆச்சரியம் நீங்கள் நம்ம ஊரில் என்ன தினமும் பழக்கம் பழமொழியாக இருக்குது உள்ளூர் குளம் தீர்த்த குளம் பல்லன்னு ஊரில் இருக்க குளம் வந்து குளிச்சுட்டு போவான் அந்த குளத்தில் ஆனால் உள்ளூர் காரம் குளிக்க மாட்டான் அவனுக்கு தீர்த்தம் இல்லை புனிதம் இல்லைன்னு நினப்பான் அதில் நம்மக்கிட்ட இன்னும் நல்ல நோய் இருக்குது நீங்கள் நமக்கு யார் ஜெயித்தாலும் சந்தோஷப்படுவோம் ஃப்ரெண்டு ஜெயித்தா சந்தோஷப்பட மாட்டோம் சாதாரண யோசிச்சு பாருங்களேன் மாப்பிள்ளை ஹண்ட்ரட் மீட்டரில் அடிச்சிட்டாண்டா அப்படிமா டெய் நே திரும்பல ஃபுட்பாலில் பின்னிட்டான் தெரியுமா அப்படிமா நேற்று அவனோட டீ குடிச்சிருந்தான்டா அப்படிமா ஏன்னா உன்னோட டீ குடித்தா ஃபுட்பாலில் விளையாடக்கூடாதா அல்லது ஒரு ரன்னிங்கில் ஓடக்கூடாதா நமக்கு எப்படி மனநிலை இருக்குன்னா இயல்பாகவே யாரோ ஜெயிச்சா சந்தோஷப்படுவாங்க இல்லை நம்ம நாடே அப்படி தானே இருக்குது யாரோ ஜெயிச்சா ஊர் நம்மூர் வந்து ஜெயிச்சானே கொடுத்து விட்றாங்க இல்லை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் அதுக்கு மேலே சொல்ல வேண்டியதில்லை அது அதை மட்டும் அதிகமாக பேச வேண்டியதும் இல்லை அப்போது இந்த கீழஸ் கவிதை என்ன தோணுச்சுன்னா சீனவர்கள் உலகை சேர்ந்து விட்டார் என்பதுதான் வெளியில் இருக்கிற புஸ்தகம் இங்கிலீஷில் போயிருச்சு தெலுங்கில் போயிருச்சு இந்த அம்மா சொல்கிறாங்க மலையாளத்தில் வரப்போகுது என்று அப்போது சீனவர்களுடைய சென்சியரான அந்த முயற்சி இருக்குல்ல நான் அது மட்டும் இல்லை இன்னொரு கவிதை என்னை ஆச்சரியப்படுத்த கவிதைன்னு சொல்லிட்டு போகிறேன் எனக்கு ரொம்ப பிடித்த கவிதை அந்த அஞ்சல் பெட்டின்னு கவிதை இருக்குது சார் அஞ்சல் பெட்டி கவிதை இருக்குது அந்த கவிதையில் ராத்திரி நேரத்துக்கு ஒருத்தன் போகிறான் ஒரு தெருக்குள்ள அஞ்சல் பெட்டி தொங்குது நீங்கள் இந்த அப்சர்வேஷன் இருக்குல்ல பார்ப்பது இருக்குல்ல அது ஆகப்பெரிய கலை அதனால தான் உலகம் முழுவதும் சொல்லுவாங்க யார் சிறந்த அறிவாளி இங்கேயாவது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடக்க விட்டு நடந்துட்டு வந்த உடனே நீ என்னெல்லாம் பார்த்தம் கேட்க வேண்டியது யார் அதிகமான பொருளை அப்சர்வ் அவன் தான் சிறந்த அறிவாளி மறக்கலைங்க இப்போ இதில் வந்து சொல்கிறார் இந்த தபால் பெட்டியை தபால் பெட்டியை தெருவிளக்கு ஒளியால் மூடியிருந்தது தபால் பெட்டி மேலே இப்போ தெருவிளக்கு விழுகுது தெருவிளக்கு அதை மூடி இருந்துச்சுங்கிறார் இந்த கவிதை நெடுஞ்சி நீங்கள் பணிக்காலத்தில் பனிக்காலத்தில் உயிர் பிசு பிசுக்கும் கேவல் கேவல்களையும் கண்ணீரையும் நல விசாரிப்புகளையும் பிரிவையும் பிரிவின் நன்மையும் வயிற்று சுமந்த ஒரு சூழ்நிலை அழிந்து விடாமல் காத்து ஓரத்தில் நள்ளிரவில் பு புறநகருக்குள் உடையும் தெருவில் நின்றிருந்தது தபால் பெட்டியை தெருவிளக்கு கொளியால் மூடியிருந்தது என்று சொல்லும்போது எனக்கு ஒரு பெத்த தாயை பார்ப்பது போல அந்த தபால் பெட்டியோர் பார்க்கலாம் ஏன் இங்கே இந்த தபால்பட்டி நிலைமை என்ன கொரியர்லாம் வந்த பிறகு சீந்துவதற்கு ஆள் இல்லை அது கீழே வருது பாருங்கள் பார்க்க ஆளற்ற காலம் வாழும் காலத்தில் அடைந்த மனப்பிறவின் விளக்க முடியாத பிசகிய நோய் அதற்கும் இருந்தது என்று கவிதையில் சொல்கிறார் கிட்டத்தட்ட அனாதாரமான ஒரு தாய் நிலைமை இருக்குல்ல அந்த நிலைமை பெட்டியோடு ஒப்பிட்ட கவிதையை சீனும் மிக அற்புதமாக எழுதியிருக்கிறார் நண்பர்களே எனக்கு என்ன தோணும்னா நிஜமாகவே எளிய மனிதர்களை பேசுவது மட்டும் இல்லை யார் இந்த மொழியை காப்பாற்றுகிறார் தமிழ் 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 பயங்கர மாத்திரம் கார்பரேஷன் பில்டிங்கில் தமிழ் எழுதி வச்சுருக்கிறாங்க எனக்கு என்ன தோன்றுனோ எப்போவுமே தமிழை ரெண்டு பேர் தான் சார் காப்பாற்றுறாங்க பல கூட்டங்கள் சொல்லியிருக்கேன் ரெண்டு பேர் தான் காப்பாற்றுறான் ஒருத்தன் எத்தனையோ ஆட்சிகள் மாறியாச்சு நேரம் இல்லை பேசணும் விசரா பேசணும் நன்னர் விஜய் சேதுபதி பேசணும் எத்தனையோ ஆட்சிகள் மாறிடுச்சு தமிழ் ஆட்சி மொழியெல்லாம் இல்லை இப்படி இருந்த நிலைமையிலும் கூட கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் தமிழ் இது கிடைச்சிருக்க தரவுகளின்படியே சொல்கிறேன் சேர்ந்துருக்கு வந்து கையில் என்ன ரெண்டு பேர் தான் காரணம் ஒருவன் எந்த ஆட்சி மாற்றம் நடந்தாலும் யார் மாறினாலும் கவலையே படாமல் வயல்வெளியில் உழுது வந்தவர் விவசாயி அவன்தான் பேசுவதன் மூலமாக பேசி பேசி தமிழை காப்பாற்றினான் என்பதை நீங்கள் தயவு செய்து மறந்துடறவீங்க இன்னொருத்தன் யார் தெரியுமா காலத்திற்கேற்ப மொழியை புதுப்பித்து காலத்திற்கேற்ப மொழியை சரி செய்து காலம் கடந்து மொழியை வாழ்வித்த இந்த மண்ணின் படைப்பாளிகள் தான் மொழியை வாழ வைக்கிறான் என்பதை புரிஞ்சுக்க அந்த படைப்பாளி வரிசையில் சேர்வதற்கான மிக துல்லியமான கவிதைகளோடு சீனு புறப்பட்டிருக்கிறார் என்பதுதான் என்னுடைய நண்பர்களே இதில் ஒரு கவிதை இருக்குது தேனியை தேடும் என்றொரு கவிதை இருக்குது இந்த கவிதை நல்ல கவினிங் நான் சொல்கிறத உங்களுக்கு அப்படியே நீங்கள் வந்து பேரீஸ் ஒளி போயிட்டு வந்தால் நான் பொறுப்பு இல்லை கூட்டுக்கு தீ வைத்து நீ கொண்டு வந்த தேன் தேனீக்களின் கண்ணீர் புரியுதா உங்களுக்கு கூட்டுக்கு தீ வைத்து நீ கொண்டு வந்த தேன் தேனீக்களின் கண்ணீர் எனக்கும் என் கவிதைகளுக்கும் அது சேராது உலகில் உள்ள ராணி தேனீக்களின் முன் மண்டியிட்டு மன்னிக்கும் தாயே என்று கேள் ராணி தேனியார் சார் உழைக்கிற தேனி தான் ராணி தேனி மறக்காதீங்க அந்த தேனி மல்யுத்தம் கூட போட்டிருக்கலாம் அந்த தேனி மல்யுத்தம் கூட போட்டிருக்கலாம் அந்த தேனியிடம் சீனு ராமசாமி சொல்கிறார் யாரை பார்த்து சொல்றார் எனக்கு தெரியாது மன்னிக்கும் தாயே என்று கேள் அவளது வம்சாவளிகளை தாங்கி இருக்கும் உயர்ந்த நெடுமரங்களின் பாதங்களில் முத்தமிடு என்று அந்த கவிதையை முடிக்கிறார் அப்போ ஒரு எனக்கு என்ன தோணுது இந்த கவிதையை எழுதுறதுக்கு முன்னாடி தானே இந்த கவிதை எழுதி எழுதி ஓ ஒரு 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 வருஷம் வச்சுக்கலேன் ஒரு வருஷம் இருக்கலாம் நான் சொல்கிற பாரிஸில் நடந்து இப்போதானே எப்படி பொருந்துது எப்படி பொருந்துது ஏன் நீ இப்போ கைதுட்டீங்க அடிப்பில் ஒன்று புரிஞ்சுக்க சிறந்த படைப்பு எது தெரியுமா தான் எழுதிய படைப்பு காலம் கடந்தும் காலத்தோடு உறவாடினால் அதுதான் சிறந்த படைப்பு பல படைப்புகள் எழுதும்போதே செத்துப்போகும் அடுத்த நாள் ரிலவன்ஸ் இருக்காது அந்த கவிதையை பற்றி யாரும் பேச மாட்டான் ஆனால் யாருக்கு காலம் கடந்தும் விஷயங்கள் யோசிக்க முடிகிறதோ அப்படியான படைப்புகள் மட்டும்தான் காலம் கடந்தும் விஷயங்களோட பொருந்தும் என்பதற்கு இந்த கவிதை எனக்கு ஒரு உதாரணம் அதுபோல் இந்த தொகுப்பில் நீரின் சமன்பாடுன்னு கவிதை இருக்குது இந்த தொகுப்பில் என்னை கொடுத்து முதல் மார்க் கொடுங்கன்னு அந்த கவிதை எனக்கு நீரின் சமன்பாடு என்ற ஒரு கவிதை இருக்குது எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்தது கார்லாம் போகுது அந்த கவிதையில் தண்ணீர் வருது பாருங்களேன் நகரத்து வெள்ளம் சந்து ஒந்தி நுழையும் சீற்றத்தில் நாகம் இழுத்து கொண்டு ஓடுகிறது கடல் வயிற்றுக்கு எதையும் தெருக்களில் உயிரோடு இழுத்துச் செல்கிறது நீர்த்தார் புகைப்படங்களை நினைவுகளின் ஜலசமாதிக்கு உற்றுக கடல் உணவில் வளர்ந்த கடல் உணவில் வளர்ந்த மீன் தின்னவிங்க கடல் உணவில் வளர்ந்த பூத உடலை மீன்கள் உண்ண கொண்டு போகின்றன கார்களுக்கு கொடுந்தண்டனை மல்லாக்க போட்டு இழுக்கிறது தண்ணி வெள்ளம் அடுத்தது பாருங்கள் கார் போகுது சார் கார் மல்லாக்க போகுது கார் வச்சிருக்கிற யாரு வசதியானவர் மனசில் வச்சுக்கங்க கடைசி வரி வருது இவ்வுலகில் பசியோடு ஒரு பிள்ளை இருப்பதை சொல்ல பள்ளிக்கூட மதிய உணவு தட்டொன்று மிதந்து நகரின் மையத்தில் போகிறது என்று கவிதை நிறைவடைகிறது இது எவ்வளோ பெரிய சமூக உளவியல் யோசிங்க இந்த போகிற வேறு தண்ணியில் எப்படிங்க கார் போகும்போது வேடிக்கை பார்ப்பீங்க என்னடா மாப்பிள்ள ஆடியே பதக்குது அப்படிமா அவன் ஆடி ஆட்டம் என்ன பாடிக்கிட்டு இருப்பாங்க அது வேற ஆடிக்கார்பது வெள்ளத்தில் மிதந்து அப்போ வராத சோகம் ஒரு யாரோ ஒரு ஏழை பிள்ளையோட சத்துணவு தட்டு மிதந்து போகும்போது ஐயோ ஒரு பசி உள்ள பிள்ளையும் தட்டு போகிறதே என்கிற கவலையை உங்களிடமும் என்னிடம் சேர்ப்பது தான் ஒரு கவிஞனின் வெற்றி என்று தான் பார்த்தேன் நீங்கள் சமூக உணர்வுன்னு சொன்னால் சத்தம் போடுறதுன்னு அர்த்தம் இல்லை சமூகங்களுடைய பேசுவது என்றால் முழக்கமிடுவது என்று பொருள் அல்ல ஒரு ஆழ் மனதில் உங்களோடு உறவாடுவது என்று நீங்கள் புரிந்து கொண்டால் நண்பர்களே சீனு வாய்ப்பளை சீனு ராமசாமியை எவ்வளவு பாராட்ட தகும் என்பது என்னுடைய கருத்து இன்னொன்று அரசியல் கவிதை பற்றி நிறைய பேசியிருப்பீங்க நான் நேரம் இல்லாமல் சொல்லிட்டு போகிறேன் வாய்ப்பு இருந்தால் பாரசீன கவிதைன்னு தொகுப்பு இருக்குது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வந்து தொகுப்பு அது பாரசீன கவிதை திருநூறு புத்தகம் இருக்கும் இவரெல்லாம் படித்த புத்தகம் அது மாதிரி அறைக்குள் வந்து ஆப்பிரிக்க வானம் என்று சின்ன ப்ளூ கலர் ரட்டப்பட்ட புத்தகம் இருக்கு அதெல்லாம் படிச்சிருப்பீங்க அந்த புத்தகங்கள் படித்தாதான் உங்களுக்கு அவங்களுக்கு தமிழில் என்னெல்லாம் இல்லைங்கிறது தெரியும் சீன அவர்கள் ஒரு கவிதை சொல்கிறாரு அந்த கவிதைக்கு வைத்திருக்க தலைப்பே வர்க்க தாகம் வர்க்க தாகம் கவிதையில் சொல்கிறாரு தண்ணீர் கேட்டு போராட்டம் இந்த சீன சீனராமசம் கவிதைகள் நான் ஒரு விஷயத்தை ரொம்ப ரொம்ப கவனிக்கிறேன் பொதுவாக கவிதை எழுதுறவங்களும் ஒரு ஒரு சென்டென்ஸை புதுதில் முடிப்பாங்க அதுதான் பழக்கம் அடுத்த சென்டர்ஸ் அப்புறம் மாறும் இவர் என்ன பண்ற பாருங்க தண்ணீர் கேட்டு போராட்டம் தடியடி தண்ணீர் கேட்டு போராட்டம் தடியடி கேட்பவர்களுக்கு இந்த தடியடியை முன்னாடி முடிக்கலாம் அல்லது கேட்பவர்களுக்கு தடியடின்னு போடலாம் ஆனால் அப்படி செய்யல வருது தண்ணீர் கேட்டு போராட்டம் தடியடி கேட்பவர்களுக்கு கூட்டம் கலைந்த பின் குடிக்க தண்ணீர் இன்றி தாகத்தோடு தொப்பை போலீஸ்காரர்கள் இப்போ இவனுக்கு தாகம் சார் அவன் அவனுக்கு புரியுதுல உங்களுக்கு குடிக்க தண்ணீர் என்று ஏன்னா ஓஞ்சி ஓஞ்சி அடிச்சிருக்கிறான் கஷ்டமாக இருக்கும்ல அவருக்கும் தண்ணீர் தாகம் போலீஸ்கார் தொப்பி போலீஸ்காரர்கள் இருவர் தாகத்திற்கும் இடையில் ஓடுகிறது நீரின் அரசியல் இறங்கப்போ அரசியல் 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 பேசுகிறமே அது வெறும் கட்சி கொள்கையோடு சம்மந்தப்பட்டதா இல்லைன்னு தோணுது எந்த கொடி ஆண்டாலும் இந்த அரசியல் போகாது தடியடியும் மாறப் போகிறதில்லை அடித்தவன் நன்னி கேட்க போகிறதும் மாறப்போகிறதில்லை அதுதான் வந்து அது வர்க்க தாகம் என்ற ஒரு அருமையான வார்த்தையை சொல்கிறார் அப்போது எனக்கு கவிதையின் நுட்பங்கள் மட்டும்தான் பேசணுன்னு தோணுது அது மட்டும் இல்லை இன்னொன்று எனக்கு சொல்லிட்டு போகிறேன் இதில் பள்ளி வீடுன்னு ஒரு கவிதை இருக்குது பள்ளி வீடுன்னு இந்த பள்ளி வீடில் எங்கேயுமே உங்களால் குழந்தைகளே இல்லை இதுக்கு கவிதைகளில் குழந்தையே இல்லை கவனித்து பாருங்க இப்போது ஓடுவேந்த பள்ளியின் மேல் இடுக்கிட்ட கூட்டிலிருந்து தவறி விழுந்தவர் அணில் குஞ்சால் வகுப்பறையின் அணில் பிள்ளைகள் கத்தி கூச்சலிட்டன நீங்கள் எல்லாம் கம்ப்ளீட்டாக ஏசி பண்ணின பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிற பிள்ளைகளை பற்றி நான் பேசல பேசு சென்ட்ரலைஸ் ஏசி அது மாதிரி பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிற பிள்ளைகளுக்கு தெரியாது எங்களை மாதிரி கிராமத்தில் படித்த பள்ளி அதனால தான் புரியிற மாதிரி பேசுகிறோம் அந்த மாதிரி ஓடு ஓடு போட்டதில் ஒரு அணில் குஞ்சு தவறி கீழே விழுந்துருது உளுந்தவன்ன பள்ளிக்கூடத்தில் உள்ள பசங்க ஊன்று கத்தி எடுத்துகிட்டு ஓடுறான் பயந்துக்கிட்டு அணில் பிள்ளைகள் கத்தி கூச்சலிட்டன இதெல்லாம் கவிதை இல்லை வாலாட்டி ஆனந்தத்தில் கொய்யா மரக்கிளையில் படுத்திருந்த அணில் இதோட தாய் ஜாலியாக படுத்திருக்கு கொய்யா மரத்தில் படுத்திருந்த அணில் பதற்றத்துடன் வகுப்பறைக்குள் நுழைந்தது கத்தனது பிள்ளைங்க சார் நல்லா கவனிச்சிக்க கத்தனது அணில் அல்ல கத்தனது பள்ளிக்கூட பிள்ளைகள் அது கத்தனதை கேட்டவுடனே தாயாகிய அணில் வந்து வகுப்பறையில் எட்டி பார்க்குதுன்னா இதன் பெயர் தான் தாய்மை என்பது நீங்கள் புரிஞ்சுக்கணும் தாய்மை என்பது மனித பிறவிகளுக்கு மட்டுமல்ல அது உயிரினங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது எனக்கு என்ன நான் சீனு சீந்தராமசர் ரசிக்கிறது என்னன்னு கேட்டால் கவிதைகளை காட்சிப்படுத்துவது நீங்கள் ஏன்னா அவர் சினிமாக்காரர் எதையும் காட்சிப்படுத்தி காட்சிப்படுத்தி சொல்லி ஜெயித்தவர் அதில் நீர்ப்பறவையெல்லாம் எனக்கு வந்து மறக்க முடியாத படம் அதில் சர்ச்சுடைய செவரை மட்டும் காட்டியிருப்பார் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த படத்தில் எப்படி காட்சிப்படுத்துதல்ன்றது நான் கவிதை பற்றி நம்ம பேசணும் எனக்கு இந்த காட்சிப்படுத்துதல் கவிதைகளை நான் எப்போவுமே ரசிப்பேன் தமிழில் வென்ற கவிதைகளில் காட்சிப்படுத்த கவிதைகள் தான் மிக மிக சங்க இலக்கியம் முழுதும் காட்சிப்படுத்திய கவிதைகள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் நண்பர்களே அதுபோலவே ஒரு நாய்களை பற்றி ஒரு கவிதை ஒன்று சொல்கிறார் மனித மனிதர்களின் சில முகங்கள்னு அவர் சொல்கிறார பிணத்தை தோண்டும் நரி குறைப்பதில்லை பிணத்தை தோண்டும் நரி குறைப்பதில்லை கல்லறிந்து விரட்டும் தந்திரங்கள் நாய்க்கு புரிவதில்லை வஞ்சகத்தை ரசிக்க தொடங்கிய பின் நரி அழகாவதும் அதெல்லாம் ஞாபகம்ங்க வஞ்சகத்தை ரசிக்க தொடங்கிய பின் நரி அழகாவதும் நன்றியில் இதயம் வாளில் துடிக்கும் நாய் கோரமான ஜீவனாவதும் வாழ்வின் ஓரங்க நாடகத்தின் இறுதி காட்சி என்று கவிதை முடியுது இந்த இடத்துல நாய்களை பற்றி சொல்வது பெரியார் ஒன்று சொல்லியிருப்பார் எல்லாம் கூர்மையா படிச்சுன்னா பெரியார பெரியார்பாரு நன்றி உள்ளது நாய் நன்றி உள்ளது நாய்னு சொல்றீங்களே யாருக்கிட்ட நாய் நன்றியோட இருக்கு மனுஷங்கிட்ட தான் நன்றியோட இருக்கு எங்கேயாவது நாய் தன் இனத்தின் மீது நன்றியா இருக்கா ஒரு நாய் இன்னொரு நாய்கிட்ட நன்றியா இருக்கா இல்ல இல்ல தமிழன் அப்படித்தான் தன் இனத்துக்கிட்ட நன்றியா இருக்க மாட்டான் பிற இனத்தானோட நன்றியாக இருப்பான் என்று பெரியார் நாயை பத்தி சொல்லியிருப்பார் நீங்க அந்த அந்த பெரியார் பேசின கொட்டேஷனை இது எனக்கு யாவை பற்றி பொருள் நல்ல படைப்புகள் மட்டும்தான் மனதுக்குள் விழுந்தவுடன் அதிர்வலையை ஏற்படுத்தி வேறு பல விஷயங்களையும் யோசிக்க வைக்கும் என்றால் சீனராமசாமியோட படைப்பு மிக நல்ல படைப்பு என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து நண்பர்களே பலூன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்குதுங்க கவிதை முழுந்து பலூன் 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 இருக்குது நிறையவா சொல்லிட்டு போகிறேன் நான் கூட ஒரு முன்னூறு எழுதியிருக்காரு பலூனை பற்றி பலூன் பற்றி ஒரு கவிதை இருக்குது இது என்ன அழகான குறியீடு நான் யோசிக்கிறேன்னா உப்பி நிற்பது என்பது கவிதை அழுத்தம் கூடிக்கொண்டே இருக்கிறது உப்பிக்கொண்டே போகிறது வெடிக்காமல் இருக்க வேண்டும் பலூனுக்கு வெடிக்க விரும்புகின்றனர் சிலர் வெடிக்க கூடாது என்கின்றனர் சிலர் ஊதுபவனின் ஊதுபவன் ஊதுகிறான் அதன் விதி அப்படி என்பவர்களும் உண்டு குழந்தைக்கு தெரியாது காற்றை ஏற்கும் பலூனுக்கும் புரியாது ஒவ்வொரு முறையும் மரணம் வரை ஒப்பி நிற்கிறது இதுதான் வாழ்க்கை இப்படி ஏராளமான கவிதைகளை சொல்லியிருக்கிற மரியாதைக்குரிய நண்பர் சீடு ராமசாமி சமீபத்தில் பட்ஜெட்டை பற்றி கவிதை இருக்கார் அதை சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன் எப்படா எழுதினார் பட்ஜெட்டை பற்றி பட்ஜெட் நேரத்தில் போட்டாங்க இவர் எப்போ எழுதினார் நினைக்கிறீங்களே அந்த கவிதைகளுக்கு பட்ஜெட் புரியவங்களுக்கு கொள்ளை யானை தேடி போகும் தூரமும் எறும்பு நிலத்தடி வீட்டுக்கு உணவு எடுத்து வரும் தூரமும் யானை தேடி போகும் தூரமும் எறும்பு நிலத்தடி வீட்டுக்கு உணவு எடுத்து வரும் தூரமும் அதன் அதன் சக்திக்கு இயற்கையின் காரணியம் அமைந்தது கரெக்டா யானை உணவு தேடி போகுது நீ யானையோட நடைமுறை பற்றி நிறைய புத்தகங்கள் இருக்குது யானை ஒரு நாளைக்கு எவ்வளோ நடக்கும் உணவு தேடி எவ்வளோ போகும் ஒரு நாள் எவ்வளோ சாப்பிடும் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் உலகின் பேரூர் யானை யோகநாத் புக்கை படிச்சுக்கோங்க யானை உணவு போகும் தூரம் எறும்பு உணவுதோடு போகும் தூரம் பக்கத்தில் அதன் சக்தி இயற்கையின் காரூண்யம் அமைந்தது இரு உயிர்களுக்கும் உணவை தனித்தனி வைத்திருந்தும் யானையின் பசிக்கு எறும்பின் உணவை எடுக்கும் மனிதர்களை பார்த்ததும் புரியாமல் யானையின் பசிக்கு எறும்பின் உணவை எடுக்கும் மனிதர்களை பார்த்தும் புரியாமல் ஒளிச்சூரியனை அல்லும் பகலும் சுற்றுகிறது பூமி இந்த கவிதை தான் சார் நான் பட்ஜெட் கவிதைன்னு நினச்சேன் இப்போது நீ யோசிச்சு பாருங்க டேக்ஸ் போடுறாங்க அரசுக்கான உணவு அதை எனக்கு போடுற டேக்ஸ் அதிகப்படுத்திட்டு அதுதான் எறும்புக்குள்ள டாக்ஸு கார்பரேட்டுள்ள டாக்ஸை குறைச்சா அதுதான் யானைக்குள்ள தூரம் இப்படி மாற்றி செய்வதை இவர் கொள்ளை என்று சொல்கிறார் நான் சொல்லலை நான் இந்த கவிதையை புரிஞ்சுக்கிட்ட விதத்தை தவிர வரதும் நான் சொல்லலை ஆனால் நான் ஏன் சொல்கிறேன்னா இப்படித்தான் கவிதை பயணப்படும் நீ என்ன புரிஞ்சுக்கலாம்னா சிறந்த கவிதையின் பணியே என் பார்வையில் சிறந்த படைப்புகள் எதுவானாலும் சரி அதனுடைய அதனுடைய பயனே எல்லா விஷயங்களையும் நினைவூட்டுவது தான் அதனால தான் மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டியது என்ன இருக்குன்னா ஒரு புத்தகம் படிப்போனால் மற்ற புத்தகம் ரசிக்கவே முடியாது இதை மட்டும் தான் சார் நான் படிக்கிறேன் அப்படின்னா உங்கள் ரசிக்கவே முடியாது யாரால் பல நூல்களை படிக்க முடிகிறதோ அவர்களால் தான் இன்னொரு புத்தகத்தையும் ரசிக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ளும்போதுதான் வாசிப்பின் மட்டம் ஏன் அறியப்பட வேண்டும் என்பது புரியும் எனவே என் பார்வையில் இந்த நூல் முழுதும் நான் சொல்லி நில்கிறேன் நான் ரசித்த இன்னொரு கவிதை அணிலாட்டம்னு ஒரு கவிதை இருக்குது ஒரு கிளையிலிருந்து மறுகிளைக்கு அணில் விட்டு விட்டு வந்து கிளை ஆடுவதை ஒரு கணம் பார்க்கிறது கவிதை குருமை கவனிச்சுங்க ஆடப்போகும் இக்கிளையை இருக பற்றி மறுகிளைக்கு தாவுகிறது கிட்டத்தட்ட ஐடி செக்டர் தான் இப்போ இந்த கவிதையை திருப்பி வச்சு பாருங்கள் ஒரு கிளையிலிருந்து மறுகளைக்கு தாவு மணில் விட்டு வந்த கிளை ஆடுவதை ஒரு கணம் பார்க்கிறது இந்த வேலை அந்த வேலையை மாறுறான் அதை பார்க்குறான் ஆடப்பகு கிளையை இருக பற்றி மறுகிழைக்கு தாவுகிறது என்றால் இதுதான் சங்க இலக்கியத்தின் கூறு இயற்கையை பேசுவதன் மூலம் வாழ்வை பேசுவது இயற்கையை முன்வைத்து வாழ்வை பற்றி கதையாடுவது இயற்கையை முன்வைத்து கதையாடுகிற எந்த கவிதையும் சாகாது ஏனென்றால் இயற்கை தான் நிரந்தரமானதென்றால் சீன ராமசாமியின் கவிதைகள் நிரந்தரமானது அவருடைய ஆறு நூல்களில் ஆறாவது நூலை வெளியிட்டு பேசுகிற அதுவும் நான் முன்பே சொன்னது போல எஸ்ரா போன்ற மரியாதைக்குரிய விஜய் சேதுபதி போன்ற மிக பெரும் இருக்கிற மேடையில் பேசுவதற்கு சந்தர்ப்பம் தந்த என்னுடைய இனிய நண்பர் சீன ராமசாமிக்கு என்னுடைய நன்றியைச் சொல்லி நான் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்